ஜெயிலர் ஓடுனது வந்து தமன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் காட்டி நடித்ததுனால தான் ஜெயிலர் ஓடுச்சுன்னு நான் சொல்லுவேன். கமிட்மெண்ட்ஸுக்கு தான் இங்கே எல்லாருமே படம் பண்ணுறாங்க. கமிட்மெண்ட்ஸுக்கு தான் படம், கதைக்கு அவனுமே படம் பண்ணல. கமிட் பண்ணதுக்கப்புறம் கதை பண்ணுறானுங்க. அதனால தான் கூலி சிம்பு வந்து ஒரு கெட்டவனை ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கிறப்ப எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற கண்டிஷன். கதை திரைக்கதை அவர் பேர்லாம் அவர் பேரில் போட்டுக்கிட்டார். அந்த டைமில் வந்து லவ் ஃபெயிலியரில் இருந்தார், நயன்தாராவோட பிரிவில் இருந்தார்.
போனதுல
கல்யாணம் பண்ணதுக்காக வாழ்வாங்க இல்லையா, அது மாதிரியான வாழ்க்கையாக தான் வாழ்கிறவன் அத்தனை பேரும் அப்படி தான் வாழ்கிறானுங்க. ஆனால் பட் வாழ்கிறாங்க.
ஜெயம் ரவி மாதிரிலாம் விட்டுட்டு ஓடல பாருங்க.
வாழ் ஆ அதான் சொல்கிறேன்.
ரெண்டு பசங்க பெருசாயிட்டு டக்குன்னு ஒரு டூ பீஸ் கெனிஷாவோட ஓடிட்டாரு.
ஆ அதான் சொல்கிறேன்.
திரைமொழி நேர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட டைரக்டர் நந்தவனம் நந்தகுமார் சார் இருக்காரு. ஸோ நந்தவனம் நந்தகுமார் அப்படின்னாலே வந்து பயங்கரமா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாரு. நிறைய பேர்கிட்ட வந்து பொல்லாப்ப சம்பாரிச்சு வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சோ இன்னைக்கு நம்ம கூட மோத போறாரு. என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம் சார். அதாவது உங்களுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, பயங்கரமா வறுத்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் போட்டு வறுத்தெடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு காத்து வாக்குல கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சதுதான் சார். ஆக்சுவலா டைரக்டர் அப்படின்னாலே நிறைய கஷ்டங்கள் இருக்கு சார். ஏன்னா எனக்குமே அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் வந்து ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கு கேமராமேனுக்கெல்லாம் கொடுப்பேன். ஏன் தெரியுமா? எடிட்டருக்கு கூட சொல்லலாம். எடிட்டர்ன்றதை தாண்டி கேமராமேன், டைரக்டர், ப்ரொடியூசர் தான். ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அதுல பெருசா பேசப்படக்கூடிய பேர் வந்து மூணு பேர்: actor, actress and music director. செம்ம ட்ரெண்ட்ல போயிடுவாங்க. கஷ்டப்பட்டு ராவு பகலா உக்காந்து கதையை யோசிச்சு கண்ணை சுத்தி கருவளையம் ஆகி வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்கிட்டலாம் திட்டு வாங்கி ப்ரொடியூசர் கிட்ட ஒரு பத்து சல்யூட்டை போட்டு அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு ஒரு டேரக்டருக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் ப்ரொடியூஸ் பண்ற அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த கஷ்டம் இருக்கும்னுவாங்க. நீங்க அந்த மாதிரி என்னென்ன கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
இல்லை, கஷ்டப்பட்டேன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் எல்லாருக்குமே பட்ட கஷ்டம்தான். பேசிக்காக நம்ம வந்து பெரிய என்ன சொல்கிறது, ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி தான். எங்கள் அப்பா பணம் வச்சுருந்து இப்போ விஜய்க்கு வந்து ஒரு எஸ்ஏசி மாதிரியோ, இல்லை ஒரு தனுஷுக்கு வந்து ஒரு கஸ்தூரி ராஜா மாதிரியோ, ஒரு பிரசாந்துக்கு வந்து ஒரு தியாகராஜன் மாதிரியோ, அப்படியெல்லாம் எங்கள் அப்பா இல்லை. எங்கள் ஆ ஓகே, அப்படியே
சத்யராஜுக்கு சிபிராஜ் மாதிரியோ, மனோஜுக்கு பாரதிராஜ் மாதிரியோ, சாரி பாரதி ராஜா மாதிரியோ.
நிறைய அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இன்றைக்கி அப்படி தான் நிறையா அப்படி தான் இருக்குது.
இப்போ வரப்போற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்க, சிம்ரன் ரெண்டு பசங்க இருக்கானுங்க, நல்லா அழகா இருக்கானுங்க, அவனுங்க அடுத்து வர போறானுங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ரம்பா மேடம் அவங்கள மாதிரியே குளோனிங் பண்ணி பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்காங்க. அப்படியே குட்டி குட்டி ரம்பாவா இருக்குங்க எல்லாம். என்னென்ன பண்ண போறாங்களோ. மீனா மேடம்
எல்லாம் அவங்களாம் ஃபீல்டு உள்ளாரே வந்தாச்சு. இனிமேல் அது ஹீரோயினாக அவ்வளோதான், அந்த மாதிரி தான்.
கன்வெர்ட் ஆகணும்.
அது மாதிரி நமக்கு வந்து அப்படி இல்லை. எங்கள் அப்பா என்னை ஒரு மியூசிக் காலேஜில் படிக்க வச்சதே சாதனையாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான். வந்தோம், ஓகே அப்படின்னு ஆக்சுவலாக நான் சினிமாவில் வந்து சிங்கர் ஆகணுங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணேன். நான் கர்நாடிக் மியூசிக் முடித்தேன். அதுக்கப்புறம் சிங்கர் ஆகணும்னு தான் ட்ரை பண்ணேன். நீங்கள் வாய்ப்பு கேட்குறது யார்கிட்ட கேட்கணுன்னா மியூசிக் டைரக்டர் கேட்கணும் அப்படிம்பானுங்க. மியூசிக் டைரக்டர்கிட்ட வாய்ப்பு கேட்டோம்னா, இல்லை நீங்கள் டைரக்டரை பார்த்து கேளுங்க அப்படிம்பானுங்க. டைரக்டர்கிட்ட போய் பார்த்து கேட்குறப்ப பேசாமல் டைரக்டரே நம்ம ஆயிடுவோமே அப்படின்னு சொல்லி தான் நான் டைரக்டர் ஆனது.
ப்ரொடியூசர் எப்படி சார் பாடணும்னு நினைச்சீங்க?
இல்லை, அது சின்ன வயசுலேருந்தே பாடினது. சின்ன வயசுலேருந்தே அது ரொம்ப குட்டியோண்டு வயசுலேருந்தே அந்த பாட்டை பாடுவோம்னா நான் பாடினா யாரும் கேட்க முடியாது.
பாடுவீங்களா? அதுதான் நான் கேட்கிறேன். எனக்கு பொய்யெல்லாம் பேச முடியாது சார்.
ஆமாம், ஆ அதான்
நீங்க டைரக்டரா இருந்துக்கோங்க, அதுக்காக என்னால ஜாலரா அடிக்க முடியாது. பேசுறதே கரபரா கரபராங்குது, இதுல வேற பாட வேற செய்வேன்னு சொல்றீங்களே சார்.
அதுதான் சொல்கிறேன். அதனால தான் பாட்டை தேர்ந்தெடுக்கல.
ம்.
பாட்டு பாடாமல் டைரக்ஷனுக்கு தேர்ந்தெடுத்தது.
ம்.
ஆமாம், இப்போ அதுவும் தெரியாது இதுவும் தெரியாதுங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிதா அப்படின்னா தெரியல. நமக்கு என்ன தெரியும்னு தெரியலன்னு இல்லை, நம்ம தெரிஞ்சதை செய்ய வர்றதுக்கு இல்லை.
ம்.
ஆமாம், ஒரு இப்போ என்னென்னா நம்மகிட்ட இருக்கிறது என்னென்னா, ஒரு திறமை நம்மள்கிட்ட இருக்குதுன்னா, ஒரு நேரத்தில் வந்து இவன்கிட்ட திறமை இருக்குது, இந்த திறமையை வெளிக்கொண்டு வரணும்னு சில ப்ரொடியூசர்ஸ் நினச்சாங்க. நான் போய் சந்தித்த ஆட்கள் எப்படின்னா, இவன்கிட்ட திறமை இருக்குது, அந்த திறமையை நாம யூஸ் பண்ணிப்போங்கிறது, இவனால் இவனை வச்சு நாம யூஸ் பண்ணுவோம்ல, நம்ம இவன்கிட்டேருந்து பிடுங்கிப்போம் அப்படின்னு தான்.
ம்.
சிம்பு வந்து ஒரு கெட்டவனை ஆரம்பித்தார். ஆரம்பிக்கிறப்ப எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற கண்டிஷன். கதை திரைக்கதை பேர்லாம் அவர் பேரில் போட்டுக்கிட்டார். டைரக்ஷன் மட்டும் நான். ஆமாம், சரி, ஆ டம்மி.
டம்மியா?
அங்கே ஆல்மோஸ்ட் உள்ளார ஆன் ஸ்பாட்லேயும் டம்மியாக தான் இருந்தோம். அந்த டம்மியை என்னால் ஏற்றுக்க முடியல.
இல்ல, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். நீங்க ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல என்ன சொல்றது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன், நிறைய விஷயங்களை வந்து யதார்த்தமா பேசக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நீங்க ஏன் வேற ஏதாவது ஒரு ஆக்டரை வச்சு எடுத்திருக்கலாம்ல? ஏன் வந்து ஒரு பெரிய ஃபெமிலியரான ஃபேஸ் வச்சு எடுத்தா கண்டிப்பா அங்க நம்ம சொம்பு வேலை பார்க்க வேண்டியிருக்கும். எதுக்கு அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை நீங்க சூஸ் பண்றீங்க?
கண்டிப்பாக அது வந்து அதான் என்னோட அறியாமை அப்படிங்கிறது. அதாவது நான் அட் ஏ டைம் வந்து என்னோட கதையை ஓகே பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து வந்து ஜீவா, பரத் இவங்க ரெண்டு பேரும் இருந்த சூழ்நிலையில் இவங்க இப்போ ஜீவா அப்படின்னா ஜீவா ஒரு ஆள் முடிவு பண்ணுறதில்ல. அவங்க வீட்டில் அவங்க அப்பா முடிவு பண்ணுவார், அவங்களோட அண்ணன் முடிவு பண்ணுவார். அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் ஓகே பண்ணி கதை கதை சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஓகே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட். அதே மாதிரி பரத்தை வச்சு கமிட்மெண்ட் ஆகி அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருந்தது. அதே டைம் வந்து பரத்தோட பிஸ்னஸ் ஒரு ப்ரொடியூசர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, சந்திரபிரகாஷ் ஜெயின் தலைவா படுத்த ப்ரொடியூசர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு கமிட்டட் ஆனது. அவர் என்னன்னா பரத்தை வச்சு பண்ணால் ரொம்ப பட்ஜெட் கம்மி, அதாவது அவருக்கான வசூலும் ரொம்ப கம்மியாயிரும். ஆமாம், நம்ம வந்து சிம்பு வச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி சிம்பு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி அந்த படம் நான் தான் பண்ண வேண்டியது, அவர் என்கிட்ட தான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார், அப்போவே அந்த கதையை என்கிட்ட சொல்லியிருந்தார், நான் தான் பண்ண வேண்டியதுன்னு சொல்லி அவர் டேக் ஓவர் பண்ணுற மூமெண்ட்டுக்கு வந்தப்போ நான் அப்பயும் சொல்கிறேன், அவர் கதை திரைக்கதை இதெல்லாம் கேட்டதுனால தான் அவரோட நான் போகலை அப்படின்னு தெளிவாக சொல்லியும் அவங்க இல்லை சிம்பு வரட்டும். அந்த டைமில் சிம்பு லண்டனில் இருந்தாப்புல.
சிம்பு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாங்க. வந்த சிம்
லண்டன்ல யார் கூட சார் இருந்தாரு?
இல்ல, அந்த டைம்ல வந்து லவ் ஃபெயிலியர்ல இருந்தார்.
அப்ப தனியா இருந்தாரு.
நயன்தாரா. ஆமா. அ நயன்தாராவோட பிரிவுல இருந்தார்.
நயன்தாரா விட்டுட்டு போனதுல.
நயன்தாராவ வந்து
பிரிவுன்னு சொல்றதா இல்ல நயன்தாரா இவங்களை விட்டு ஓடிட்டாங்களா?
தற்காலிக பிரிவு.
நயன்தாரா இவங்களை விட்டு ஓடிட்டாங்கல்ல?
இல்ல, அதாவது
இவர் ஒரு பெரிய சைக்கோவாமே சார். நீங்க கெட்டவன் எடுக்கிறத விட சைக்கோ அப்படின்னு எடுத்திருக்கலாம்ல.
இல்லங்க. எல்லா மனிதர்களுக்குள்ளாருமே சைக்கோ இருக்காங்க. இப்ப நான் இவ்வளோ அமைதியா உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா, என் மனைவிகிட்ட கேட்டா தான் அந்த சைக்கோத்தனம் என்னங்கிறது தெரியும்.
நீங்க எவ்வளவு பெரிய சைக்கோன்னு தெரியும்.
அது மாரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ளாரையும் ஒரு சைக்கோ இருப்பாங்க. எல்லா சைக்கோவும் புடிச்சவங்கள்ட்ட இருக்கா? அவங்களுக்கு எவ்வளோ புடிக்குதுங்க அந்த மாரி. அதனால ஒருத்தன் வந்து பிரிச்சு வச்சு பேச முடியாது. இதே சிம்பு அப்படிங்கிற ஒரு கேரக்டர தனி ஒரு மனிதனா நான் போய் சந் இப்ப நீங்களே போய் சி சிம்புகிட்ட ஒரு தனியா போய் உட்காந்து பழகிட்டு இருந்தீங்கன்னா, உலகத்திலேயே இப்படி ஒரு சிறந்த நண்பன் இருக்க மாட்டாங்கிற மாரி இருக்கும். சீரியஸா. அப்படி ஒரு ஒரு ஃப்ரீடம் இருக்கும். எவனாவது ஒருத்தன் மூணாவது மனுஷன் உட்காந்து கூட உட்காந்தான்னா, அப்ப வருவான் பாருங்க. இ ஆ அப்படிங்கிறப்ப, இவன மாரி மோசமான மனுஷன் இந்த உலகத்துல கிடையாதுங்கிற மாரி இருக்கும்.
கெட்டவன். சார் இதுன்னு இல்லை சார். I think எல்லா இடத்துலயுமே ஒரு ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் இருக்கும்போது பிரச்சனை வரமாட்டேங்குது. ஒரு தேர்ட் பர்சன் என்டர் ஆகுறப்ப தான் அங்க ஒரு குழப்பமான சூழ்நிலை, நிறைய ஒரு எதிர்மறையான ஆற்றல்கள், நிறைய விஷயங்கள் வருதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதாவது உண்மையிலேயே நம்ம கிரியேஷன்ஸ் நம்மள்ட்ட இருந்ததுன்னா, அந்த இது வராது. அ உங்க இப்ப உங்களோட கிரியேஷன நான் வந்து என்னோட கிரியேஷனா சொல்லிட்டு இருக்கிறப்ப, தேர்ட் பெர்சன் அத வந்து, "சார் சூப்பரா பண்ணீங்க சார். அதோட ரகசியம் உங்களுக்கு தான் தெரியும்." டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் தானடா சொன்னேன். இப்ப அந்த பேர நீ வாங்கிட்டு இருக்கியேடா! அப்படிங்கிறப்ப, அது ஒண்ணுது இல்லங்கிறத, அதுக்கு வேற மாரிலாம் பூசி முழுவுற வேலைய பார்க்கிறப்ப, அத நம்மளால ஏத்துக்க முடியல.
ஏத்துக்க முடியல.
அது அதோட வலி வேதனை வேற மாரி. அது இப்ப இருக்கிற பக்குவத்துல அதெல்லாம் கடந்து போயிருக்கலாம். அந்த காலகட்டங்கள்ல என்னால அத கடந்து போக முடியல.
முடியல.
விட்டுட்டு ஓட தான் முடிஞ்சது. அப்படிங்கிறதுனால அது வந்து ஆ ஆமா.
சஸ்டெயின் பண்ண முடியாம போயிடும்ல. உங்களுக்கு உங்க ஃபேமிலி சப்போர்ட் எல்லாம் அதிகமா சார்?
அ வலி இல்லாம அதாவது என்ன சொல்றது? கல்யாணம் பண்ணதுக்காக வாழ்வாங்க இல்லையா? ஆமா. அது மாரியான வாழ்க்கையா தான் நான் இல்ல. வாழ்றவன் அத்தன பேரும் அப்படிதான் வாழ்றானுங்க. ஆனா பட் வாழ்றாங்க. அது ரொம்ப முக்கியம். விட்டுட்டு போயிராம, செத்து போயிராம வாழ் ஆ அதான் சொல்றேன்.
ஆ ஜெயம் ரவி மாதிரிலாம் விட்டுட்டு ஓடல பாருங்க. ரெண்டு பசங்க பெருசாயிட்டு டக்குன்னு ஒரு டூ பீஸ் கெனிஷாவோட ஓடிட்டாரு.
ஆ அதான் சொல்றேன்.
என்ன சார் சொல்றீங்க?
அதாவது யாருமே நீங்க வந்து டூ பீஸ் தான் இல்ல. பீஸே இல்லாம தான் எல் இருக்கும் ஒரு நேரத்துல. அது அவங்கன்னு இல்ல. யாரு கூட நீங்க ஒத்திக்கிட்டு இருக்கிறவங்களோட இருந்தாலும் கூட அந்த பீஸ் இல்லாம தான் இருக்கும். இல்ல அத பத்தி பேச வேணாம்.
ம் ம்
விட்டுருவோம். அது ஓகே டன். விஷயத்துக்கு வருவோம்.
ஓகே.
என்னன்னா, ஆக்சுவலா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றாங்க அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறது, முடிவுகள் நாம் எடுத்திருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறது தான் வாழ்க்கை.
ஏன் சார் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ஒரு காலத்துல நான் பரிச்சயமான டயலாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்டு கேட்டு பாஸ் ஆகி வந்திருப்போம். ஒரு படத்துல வந்து ஒரு ஆபாசமான காட்சியா இருக்கட்டும், இல்ல ஒரு அரைகுறை ஆடையா இருக்கட்டும், இல்ல ஒரு கொஞ்சம் கவர்ச்சிகரமான ஒரு சீன்ஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எடுத்தெடுப்புக்கு திட்டுறது யாரை திட்டுவான்னா, என்னய்யா டைரக்டர் படம் எடுத்திருக்கான், வக்கர புத்தி உள்ளவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒரு அரைகுறை ஆடை ஒரு பெண் உடுத்திட்டு வரா, இல்ல அங்க தேவையே இல்லாம ஒரு ஐட்டம் டான்ஸ் வருது அப்படின்னாலுமே அந்த ஏச்சு பேச்சுக்கு ஆளாகிறது வந்து கண்டிப்பா ஒரு டைரக்டரா தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அது உங்களுக்கு தான் தெரியும், இதை வந்து டிஆர்பிக்காகவா இல்ல என்ன பர்பஸ் உள்குத்துன்றது, ப்ரொடியூசர் வைக்க சொன்னாங்களா, நிறைய விஷயங்கள் இருக்கும், ட்ரையாங்கிளா நிறைய விஷயங்கள் இருக்கும், அது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களை தாண்டி வந்துட்டு இருக்கிறப்போ, இப்ப சும்மாவே நார்மலா இருக்கக்கூடிய பெண்களே டூ பீஸ்ல வராங்க. சும்மா ஒரு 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 மேடையில வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வராங்கன்னா கூட அவ்வளோ ஆபாசமா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. அப்ப என்னைக்காவது உங்களுக்கு கோவம் வந்திருக்கா? படத்துல வச்சா மட்டும் தப்பா பேசுறாங்களே, இப்ப நார்மலா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸே இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு என்னைக்காவது நீங்க கோவப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா, சினிமாவில் வந்து அதாவது கதைக்கு தேவை அப்படின்னா அம்மனமாக கூட நடிக்கலாம். நான் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து நான் அம்மனமாக நடிச்சிருக்கேன். ஆமாம், அந்த அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு அது தேவைப்பட்டது. அதனால் வந்து இது சரியாக டூ பீஸ் நடிக்கலாமா கூடாதா அப்படின்லாம் கிடையாது. அந்த கதையோட வாண்டட் எதுவுமே நீங்கள் வின் பண்ணாதான் அது பாராட்டப்பட வேண்டிய விஷயத்துக்கு நான் வரும். அது வின்னிங் பண்ணலைன்னா அது வந்து விமர்சனம் வந்து தவறான ஒரு விமர்சனத்துக்காகும். நான் பண்ண படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார அந்த அம்மனம் வந்து ரொம்ப அழகாக அழகியலாக இருக்கணும். இப்போ குருதி புனலில் வந்து கௌதமியை ரேப் பண்ணுற சீன் வந்து ரொம்ப அக்ரெசிவான ஒரு விஷயமா இருக்கும். அந்த அங்கங்கள்லாம் காட்டி அந்த அந்த இது என்ன சொல்கிறது, அந்த சேலையை விளக்கிட்டு அந்த ஜாக்கெட்டோடு இருக்கிற அந்த பகுதிகளை அவங்க காட்டுறப்ப அது வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறப்ப அந்த கதைக்கு அது தேவை அப்படிங்கிறதுனால, அதனால கதைக்கு தேவைங்கிறப்ப எப்படி வேணுமானாலும் கதை இல்லாத இடத்துல அப்படிங்கிறப்ப இப்போ வந்து தமன்னாவுக்கு வந்து ஜெயிலர் ஓடுனது வந்து தமன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் காட்டி நடித்ததுனால தான் ஜெயிலர் ஓடுச்சுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அந்த பாட்டு ஹிட்டானது ஹிட்டானதை வச்சு தான் அத்தனை பேரும் உள்ளார போனோம். இங்கே ரஜினிக்கு படம் ஓடிச்சா அப்படின்னா
இல்ல தமன்னா தொடக்கி படம் ஓடிச்சான்னு தெரியல.
ஆ அதுதான் கன்ஃபியூஸ் ஆகுது. சில நேரத்தில் வந்து கதையே இல்லாட்டினாலும் கவர்ச்சி தேவைப்படுது. ஆமாம், அந்த கவர்ச்சி வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி டைரக்டர்ஸ் வந்து தேவையில்லாத கர்ச்சி கவர்ச்சி வேணான்னு நான் நான் நினைப்பேன். என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு டைட்டானிக் ஸ்டோரியாக இருந்தாலும் அந்த ஸ்டோரிக்குள்ளார ஒரு வண்டிக்குள்ளார அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அந்த அம்மனத்துடன் இருக்கிற அந்த கையை வச்சு அது டைட்டானிக். அப்போ அது டைட்டானிக்னா பண்ணலாமா அப்படின்னு இல்லை, அந்த கதைக்கு அதுதான் ஹைலைட் சீன்ஸ். ஆஃப்டர் that அதுலேருந்து வெளியில் வரப்ப அந்த போட் அந்த ஷிப் என்னாச்சு, அந்த கதைக்கு அந்த அந்த உடலுறவு தேவை அப்படின்னா அதை வச்சாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்புன்னே ஒரு காலத்துல சொல்ல மாட்டேன். ஆனால் என்னன்னா, அதை வச்சா படம் ஓடிடும், அதை வச்சாவே நம்ம டைட்டானிக் படம் எடுத்தது மாதிரி தான் அப்படின்னு நிறையா படங்கள் அந்த அம்மனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்துகிறாங்க. வர்றப்பவே வந்து எல்லாத்தையும். ஆமாம், இது வந்து என்னென்னா, இதில் என்னென்னா கேமரா முன்னால் வச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தால் பரவாயில்ல, கேமராவே இல்லாமல் ட்ரெயில்னு சொல்லி, ஆமாம் ஆடிஷன், இதுக்கெல்லாம் கூட ஆடிஷன் உண்டு அப்படிங்கிறது மாதிரி ரூமில் ஆடிஷன்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறது நம்ம?
உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல யார் ரொம்ப இப்ப கவர்ச்சியா நடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, ஒரு நேரத்தில் நம்மளோட தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி காட்டுறதுக்குன்னு ஒரு சில்க் ஸ்மிதா, ஒரு அனுராதா, ஒரு டிஸ்கோ சாந்தி, அது மாதிரி கவர்ச்சிக்குன்னு தனியாக உருவாக்கப்பட்டு அவங்க தான் கொஞ்சம் ஆடை குறைப்போட விஷயங்கள் பண்ணி அவங்களாம் பண்ணுவாங்க.
ஜெயமாலினி,
இப்போ அப்படி கிடையாது. ஹீரோயின்ஸ் ஹீரோயின்ஸே வந்து இப்போ என்ன சொல்கிறது, பிகினி போய் டூ பீஸ் போய் அதுக்கும் கீழே என்னவா அப்படிங்கிற, இப்போ அந்த ஒரு ஏதோ ஒரு படத்தில் பார்த்திபன் படத்தில் ஒரு ஆஃப் நியூட் பண்ணியிருப்பாங்க. தேவை அப்படிங்கிறதுக்கு தகுந்தது மாதிரியான கதைக்கு தேவைங்கிறதுக்காக அந்த ஆபாசத்தை நீங்கள் விஷுவலேஷனே எப்படி பண்ணுறீங்க, லைட்டிங் மோடு எப்படி இருக்குது, நிறையா விஷயங்கள் ஆபாசத்தை ஆபாசமாக காட்டாதது ஒரு கிரியேஷன்ஸ் ஒன்று இருக்குது, அது ஒன்றால் இருக்க முடியுமா அந்த சிந்தனை அப்படின்னா நிறையா விஷயங்கள்.
ஆ.
அதனால இது நோ கமெண்ட்ஸ்.
ம்.
அதாவது தரமான சினிமாக்கள் வர்றதுக்கு ஆன வாய்ப்பு ஏன் கம்மியாக இருக்குன்னா, சிந்தனை வந்து இதை வச்சா ஹிட் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடாது. நம்ம கதைக்கு இது தேவையான்னு பார்க்கணும்.
படம் ஓடுறதுக்கு ஒரு நல்ல கதை தேவையா சார்? இல்ல ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் வேணுமா? இல்ல கவர்ச்சிகரமான பாட்டு வேணுமா?
Okay fine. ஒரு பாபநாசம் எந்த ஒரு பிரம்மாண்டமும் கிடையாது. ஒரு வீடு, ஒரு நாலு ஆர்டிஸ்ட், அவ்வளோதான். இந்தியன் டூ பயங்கர பிரம்மாண்டம்.
மொக்க படம்.
எது நல்ல படம், எது எதனால ஓடிச்சு? அப்போ அவங்களாம் உங்களுக்கு இந்தியன் டூவில் இருக்கிற பிரம்மாண்டம், அந்த காம்பினேஷன்ஸ், அந்த டைரக்டர் வேல்யூ, அந்த ஆர்டிஸ்ட் வேல்யூ, இதை விட பாபநாசத்தில் இருந்து தான் எது தேவை?
ம்ஹ்ம்.
அப்போ
கதை.
கதை இரு கதை அந்த கதையை தான் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. கமிட்மெண்ட்ஸுக்கு தான் இங்கே எல்லாருமே படம் பண்ணுறாங்க. கமிட்மெண்ட்ஸுக்கு தான் படம், கதைக்கு எவனுமே படம் பண்ணல. கமிட் பண்ணதுக்கப்புறம் கதை பண்ணுறானுங்க. அதனால தான் கூலி வேற மாதிரி வரும். சரிங்களா? சொல்கிறேன், அப்படிதான்.
ஏன் சார் இப்போ அ இப்போ லோகேஷ் கனகராஜ் இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா? அவரும் உங்கள மாரி ஒரு டைரக்டர் தான். இப்போ கதைக்காக படம் பண்ணணும்ன்றீங்க. இவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கஞ்சா விக்கிறாரே.
இல்லை, ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் கஞ்சா விற்கிறது கூட கதையை எடுக்கலாம். அது கஞ்சா செடி வளர்க்குறதோட விஷயத்துலேருந்து அது எப்படி உருவாகுது, அது எப்படி அது எல்லாமே எடுக்கலாம்.
அதோட ஆபத்து என்ன, மொராலிட்டி எப்படி கெட்டு போகும் அப்படி எடுக்கலாமே.
நீங்கள் அதாவது லோகேஷோட படத்தில் நான் வந்து மாநகரம் கூட மற்றதோட படங்களோட தழுவல்னு சொல்லுவேன். பட்டு கைதிங்கிறது வந்து ஒரு நல்லா இருந்தது.
அருமையான படம் சார்,
ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்குமான ஒரு பாண்டிங், அதுக்குள்ளார என்ன நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு.
ஒரு பாண்டிங்.
அந்த மாதிரி அந்த கதைக்கு தான் அந்த பேர் வாங்குச்சு, அந்த புகழ் கிடைச்சிது. அடுத்தடுத்த படம் கமிட்மெண்ட். உங்களுக்கு சும்மா உட்காந்துருப்ப கதை பண்ணி வச்சுருப்பானுங்க. நமக்கு கமிட்மெண்ட் வர்றப்ப கதை பண்ணுறதுக்கான டைம் இருக்காது. ஷூட்டிங் உடனே வைப்பானுங்க. எல்லாமே நமக்கு எதுவுமே நம்மளை சிந்திக்க விட மாட்டானுங்க. நமக்கு நார்மலாக இப்போ இப்போ வந்து பேசுறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இருக்காது. நான் சும்மா இன்னைக்கு இன்னைய காலகட்டத்துக்கு நான் ஃபெயிலியர் மேன், என்கிட்ட பேசுறதுக்கு கூட ஆள் இருக்காது. யாராவது நம்மள்கிட்ட பேச மாட்டோம் அப்படின்னு ஏங்குவோம். அதே ஜெயிச்சிட்டா நம்ம பேசாமல் இருக்க முடியாத அளவுக்கு கான்டாக்ட் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என்னால் சிந்தனையே இருக்காது. நான் ஏன் ஃபெயிலியர் கொடுக்குறேன், ஜெயிச்ச டேரக்டர்லாம் ஏன் ஃபெயிலியர் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இதுதான் ரீசன். அவங்களோட கமிட்மெண்ட்ஸ் கதையில் இருக்கிறது இல்லை, வேற வேற என்ஜாய்மெண்ட்டுக்கு போயிடும். அந்த என்ஜாய்மெண்ட்டுங்கிறது உடனே வந்து செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பில் தான் என்ஜாய்மெண்ட் அப்படின்லாம் சொல்ல வரல. ஒரு ஊராக சுற்றுறது கூட ஒருத்தருக்கு என்ஜாய்மெண்ட் தான். அந்த மாதிரி விஷயங்கள். ஃபோனோபோபியா இருக்கும், ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறதே சில பேருக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அது மாதிரிலாம் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறேன். அது தெரில, இது அவங்கவுங்களோட இஷ்டங்கள்.